நம்மள எத்தனை பேத்துக்கு வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு வளர்ப்புல ஆர்வம் உள்ளவர்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து 90% மானியம் தராங்கன்னு தெரியும். அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அந்த மானியத்தை அப்ளை பண்றதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், என்னென்ன ஆவணங்கள் வேணும், அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லித்தர போறேன். அந்த ஸ்கீம் என்ன, எப்படி யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எல்லா விவரமும் இந்த ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். Welcome to Boss Wallah farming Tamil YouTube channel. நான் உங்க அன்பான நிதிஷ். ஃபர்ஸ்ட் முதல்ல அரசாங்கம் இந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் எதுக்கு விடணும், அதாவது 90% மானியத்தில் ஆடு வளர்ப்புல அரசாங்கம் எதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டணும் அப்படின்னா, அதாவது ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக ஆட்டிறைச்சியோட தேவையும் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. இந்தியா தான் சைனாக்கு அப்புறம் உலகத்திலேயே அதிக ஆட்டிறைச்சி சாப்பிட்ற நாடாக இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம ஊரில் ஆடு வளர்ப்புன்றது அதிகமாக இல்லை. அதனால இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க விவசாயிகள்லாம் இது ரொம்பவே பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த 90% மானியமானது எப்படி இயங்குது அப்படின்னா, மத்திய அரசுல இருந்து 60% நம்ம மாநில அரசுல இருந்து 30% சேர்ந்து 90% மானியமா நமக்கு தராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஆடுகள் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா 9,000 மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கொடுத்துருவாங்க. மீதி 1,000 ரூபாய் மட்டும் நீங்க போட்டு ஆடு வாங்கி வளர்த்தா மட்டுமே போதும். இந்த திட்டத்தின் கீழே எத்தனை ஆடுகள் வழங்கப்படுது அப்படின்னா ரெண்டு வகையான ஆடுகள் தராங்க. ஒன்று செம்மறி ஆடு, இன்னொன்று வெள்ளாடு. இந்த ரெண்டு வகை ஆடுமே ஒரே நபர் ரெண்டு வகை ஆடுமே வாங்க முடியாது. இது வந்து ஒரு ரூல்ஸாக கொடுத்துருக்குறாங்க. செம்மறி ஆடு வாங்கினா செம்மறி ஆடு வாங்கணும், வெள்ளாடு வாங்கினா வெள்ளாடு வாங்கணும். இந்த திட்டத்துக்கு கீழே 4ல இருந்து 5 மாச வயசுல இருக்கக்கூடிய 10 செம்மறி ஆடு, அது கூட ஒரு கெடா ஆடும் தராங்க. இது இல்லை அப்படின்னா நீங்க செம்மறி ஆடுக்கு பதிலாக வெள்ளாடு வாங்கிக்கிறீங்க அப்படின்னா 5ல இருந்து 6 வயசுல இருக்கக்கூடிய 10 வெள்ளாடு, அது கூட ஒரு பெரிய கெடா ஆடும் தராங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை மட்டும் தான் உங்களால அப்ளை பண்ணி வாங்க முடியும். சரி, ஓகே, நம்ம ஆல்ரெடி இந்த 90% மானியத்தின் திட்டத்தை பத்தி நம்ம பார்த்ததுல இப்போ என்ன அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ இதை யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட், சொந்த நிலம் இல்லாதவர்கள், சிறு குறு விவசாயிகள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கணவரை இழந்த பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், இந்த 6 கேட்டகரிக்கு கீழே வரவங்க எல்லாருமே அப்ளை பண்றப்போ இன்னும் எளிதா இந்த அதாவது 90% மானியத்தை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும்னு சொல்றாங்க. அப்படி நீங்க அரசாங்கத்திலிருந்து நீங்க வாங்கக்கூடிய ஆடுகளை நீங்க நினைக்கிறப்பெல்லாம் விற்க முடியாது. நீங்க வாங்கின 3 மாசத்துல இருந்தே அதை கைமாத்தி விட்டு காசு வாங்கிட்டு அப்படி போகக்கூடாது. அதுக்கு அரசாங்கம் தனி ரூல்ஸ்ன்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க வாங்கின அந்த ஆடுகள்ல கெடா ஆடு இருந்துச்சு அப்படின்னா மினிமமா ஒரு வருஷம்க்கு அப்புறம் தான் நீங்க அந்த கெடா ஆடை விற்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க விற்கவே கூடாது. அதுவே பேட்டை ஆடா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பெண் ஆடா இருந்துச்சு அப்படின்னா 3 வருஷத்துக்கு உங்களால அந்த ஆட்டுக்குட்டிகளை விற்க முடியாது. அதை நீங்க பாதுகாக்கணும், பாதுகாத்து வளர்க்கணும். இதெல்லாம் நீங்க இந்த ஆடு மானியம் உங்களுக்கு கொடுக்கும் போதே உங்ககிட்ட ஒரு ஒப்புதல் கடிதம் மாதிரி, ஒரு பத்திரம் மாதிரி உங்ககிட்ட போட்டு கொடுத்துருவாங்க.
அதை மீறி நீங்கள் விற்றீங்க அப்படின்னா உங்களோட ஆடுகளை பறிமுதல் செஞ்சுருவாங்க. அதே மாதிரி நீங்கள் மானியத்தோட ஆடு வாங்கின உடனே உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஆடுகளுக்கு 3 வருஷத்துக்கு உண்டான இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடும் போட்டு கொடுத்துருவாங்க. சப்போஸ் உங்களால் கரெக்டாக எதுவும் பார்த்துக்க முடியாமல் ஏதாவது ஒரு சின்ன விபத்து மாதிரி எதுவும் நடந்து அந்த ஆடுகளுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அரசாங்கத்தில் நீங்கள் அதெல்லாம் போய் காமிச்சு அவங்களுக்கு நஷ்ட ஈடாக நீங்கள் அந்த ஆட்டுக்கு என்ன ரேட்டோ அதை திரும்பி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதோட நீங்கள் அந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் நீங்கள் வாங்குறப்பவே உங்களுக்கு வந்து ஒரு நாள் கிளாஸ் வைப்பாங்க. அதாவது ஆடு வளர்ப்பு எப்படின்றத டைரெக்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு நாளில் உங்களுக்கு அந்த ஆடு வளர்ப்பை பற்றின பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவர் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்ககிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே லிஸ்டடாக இருக்கணும். ஒன்று ஆதார் கார்டு, வருமான சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டு, இருப்பிட சான்று, விதவையாக இருந்தீங்க அப்படின்னா விதவை சான்று, ஊனமற்றவராக இருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான சான்று வேணும், நிலம் இல்லை அப்படின்னா அதுக்குண்டான சான்று உங்ககிட்ட இருக்கணும். இப்போ இந்த எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்குது, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த மானியத்தை உங்களால் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் யார்கிட்ட அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அரசு கால்நடை உதவி மருத்துவர் தான் நீங்கள் போய் சந்திக்கணும். அவரை சந்திக்கும் போது இந்த மாதிரி மானியத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாரு. அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் ஃபில் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அது எல்லாத்தையுமே சீராக கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. இதில் செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே எல்லாம் ஆடு கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி உடனே எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து சீனியாரிட்டி பிரகாரம் தான் வரும். இப்போ உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதை செக் பண்ணி அவங்களுக்கு ஆடு கொடுக்கணும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் போய் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சீனியாரிட்டி எப்போ வருது, நீங்கள் கொடுத்த லிஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களோட சீனியாரிட்டி ரேஞ்ச் எப்போ வருதோ அப்போ உங்களுக்கு இந்த ஆடுகளை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆடு வளர்ப்பு எப்படின்றதும் சொல்லி கொடுத்துருவாங்க. அவர்கிட்ட நீங்கள் இந்த 90% மானியத்துக்கு உண்டான ஃபார்ம் கேட்டீங்க அப்படின்னா அந்த ஃபார்மில் என்னென்னலாம் இருக்குன்றதை இப்போ நான் சொல்கிறேன். தமிழக அரசின் ஏழ்மை நிலையில் உள்ள விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண் பையன்களுக்கு விலையில்லா ஆடுகள் வழங்கி தொழில் முனைவோராக உருவாக்க திட்டம் அப்படின்னு போட்டு கீழே பேர் கேட்டிருப்பாங்க. உங்களோட பெயர், வயது, கைபேசி எண், ஆதார் எண், குடும்ப அட்டை எண், இனம். அதுக்கு கீழே முழு முகவரி பின்கோடுடன் கேட்டிருப்பாங்க. குடும்ப உறுப்பினரின் விபரம் கேட்டிருப்பாங்க. 4 ஸ்லாட்டு கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த குடும்ப உறுப்பினருக்கும் வயது கேட்பாங்க, அவங்க என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன தொழில் பண்றாங்க, படிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான விவரங்கள்லாம் இருக்கும். சிறப்பு தகுதி, அதாவது நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை வந்து வறுமை நிலைக்கு கீழே இருக்கிறவங்களுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த கேட்டகரியில் உங்களுக்கு எந்த கேட்டகரின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதாவது விதவையா, கணவரால் கைவிடப்பட்டவரா, ஆதரவற்ற பெண்ணா, இல்லை எதுவும் இல்லையான்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. தற்போது வைத்துள்ள கால்நடையின் விவரம், இப்போ நீங்கள் வேறு ஏதாவது வச்சிருக்கிறீங்களா, கோழியா ஆடா இல்லை மாடா ஏதோ வச்சிருக்கிறீங்களான்றதா அந்த விவரங்கள்லாம் கேட்பாங்க. விவசாயம் நிலம் உள்ளதா அப்படின்றது கேட்பாங்க. குடும்ப உறுப்பினரில் இருக்கிறவங்க யாரும் அரசு அதாவது பணியில் இருக்கிறாங்களா இல்லை உள்ளாட்சி பணியில் இருக்கிறாங்களான்ற மாதிரியான விவரங்கள் எல்லாமே அந்த ஃபார்மில் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஃபார்ம் எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கும்போது அது எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களோட சீனியாரிட்டி வரும்போது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஆடுகள்ன்றது வந்து சேரும். இப்போ இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு ஆடு வளர்ப்புக்காக 90% கொடுக்கக்கூடிய மானியத்தை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்டு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் இப்போ கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு இன்னும் எதுவும் சந்தேகம் இருக்குது, இதை பற்றி எனக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம Boss Wallah ஆப்பில் அதுக்காகவே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு பேர் தான் எக்ஸ்பர்ட் கனெக்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். அது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஆட்டுப்பண்ணையை பற்றியோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கீமை பற்றியோ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதில் சிறப்பாக திகழ்கிறவர் தான் உங்களால் சொல்ல முடியும், உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அந்த மாதிரி அந்த எக்ஸ்பர்ட் கனெக்டில் ஆல்ரெடி அந்த பிஸ்னஸையோ இல்லை அந்த விவசாயத்தையோ இல்லை அந்த லோனை அப்ளை பண்ணி வாங்கியிருக்கிறவங்களோ அந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் டைரெக்டாக நம்ம Boss Wallah ஆப்பை பயன்படுத்தி ஃபோன் கால் பண்ணி பேசும்போது உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையுமே அவங்க கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Boss Wallah ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க. இதே மாதிரி விவசாயம் சார்ந்த இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வேணும், டே டு டே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம Boss Wallah farming Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிதிஷ். நன்றி, வணக்கம்.
Boss Wallah, be the boss.